பசுமை சஞ்சான் கொடுங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி ஒரு முக்கியமான பதிவு பார்க்க போறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விவசாயிகளுக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தாங்க. முதல் நாள் பரவாயில்ல, நூறு அடி, நூற்றம்பது அடி, இரநூறு அடியில் இருந்தீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறு அடி, ஆயிரம் அடி, ரெண்டாயிரம் அடி, ஏன் அதில் கூட தண்ணி இல்லாம கூட போயிருக்குங்க. அப்படிப்பட்ட தண்ணி நம்ம சேர்த்து வைக்கிறாங்களுங்க. இந்த நீர் பிரச்சனை எப்படி சரி செய்யறதுன்னு தெரியலையா? அதுதாங்க இப்போ பின்னாடி பாக்குறீங்களா, இதுதாங்க அந்த நீர் தேக்கிய தொட்டி. இதை பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரை சேர்ந்த கதிரேசன் அப்படின்றவர் வந்து என்கே ரிங் தொட்டி அப்படின்ற பேர்ல அமைச்சு கொடுத்துட்டு இருக்காருங்க. இவர் பார்த்தீங்கன்னா வட்ட வடியிலும் அமைச்சு கொடுத்துருக்காரு, சதுர வடியிலும் அமைச்சு கொடுக்குறாருங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா ஆஹ் சாதாரண இல்லைங்க, வாஸ்து பார்த்து அமைச்சு தராருங்க. இந்த தொட்டியில ஒரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க. ஒரு தடவை நீங்க செலவு பண்ணிட்டீங்கன்னா போதும், லைஃப் லாங் அப்படியே இருக்காங்க. இந்த தொட்டியில இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கும் இந்த தொட்டியை அப்படியே மாத்திக்கலாங்க. உங்களுக்கு இந்த நீர்த்தேக்க தொட்டி அமைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியுது பாத்தீங்களா, இதுக்கு அவர் தொடர்பு கொள்ளுங்க. அவரே உங்க நிலத்துக்கு வந்து வாஸ்து பார்த்து அமைச்சு தருவாருங்க.
சென்னையில இருந்து இங்க வேலை செஞ்சுறாரு, இங்க தண்ணி பாக்குறாரு.
சென்னையிலிருந்து நூத்தி ஐம்பது இரநூறு கிலோமீட்டர்ல இருக்கிற கரும்புக்கு நிலத்துக்கு அவரே தண்ணி பாய்ச்சுறார். காலங்கள் மாறிடுச்சு. இந்த வேலை செய்யறவங்க வந்து நாங்க வந்தாதான் உங்களுக்கு வந்து பயிர் நல்லா இருக்குன்னு சொல்ற காலம்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து குனிஞ்சா பத்து ரூபா கேட்கறான், நின்றா பத்து ரூபா கேட்கறான். Man power is very very புவராக போயிடுச்சு. அடுத்தது இது அப்படி கிடையாது. இது வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக், அதாவது ஸ்டார்டர் மோட்டர் கிளப்புறதுலேருந்து ஏ டு இசட்.
ஏழு வருஷம் சப்சிடி சப்சிடி கொடுக்குறாங்க.
ஆமாம், இப்போ இப்போ வந்து இது இப்போ பாஞ்சு லட்சம் ரூபா.
நீங்க பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், பாஞ்சு லட்சம்.
எவ்வளவு ஆச்சு உங்களுக்கு? பதினஞ்சு ஆச்சுங்களா? ஆச்சுங்களா?
ஆமாம், நான் நான் மூணு லட்சம் கட்டிக்கிறேன்.
எத்தனை எத்தனை ஏக்கர்? மீதி சப்சிடி ஆயிடுச்சு.
ஆமாம், இது வந்து செவன் இயர்ஸ் கழிச்சு த்ரீ லேக்ஸ் நம்ம கட்டினா அவங்க டுவெல் டுவெல் லேக்ஸ் அவங்க போட்டு கொண்டாந்து இங்கே இறக்கிடுவாங்க டோர் டெலிவரி.
ஆ சரி, இதுக்கப்புறம் இதுல நடுவில் எதனா பிரச்சனை எதனா வருமா? இது
நடு மத்தியில் ஏதாவது வந்து அதை வெட்டிட்டாங்கன்னா கிழிச்சிட்டாங்கன்னா நம்ம தான் வந்து அதை பார்த்துக்கணும்.
வேற எதனா பிரச்சனை? வேற வாய்ப்பு இல்லை.
வேற எதுவும் வர்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது.
ஐயா, இது என்னங்க இது?
இது வந்து ஏக்கருக்கு ஒரு யூனிட்னு சொல்லிட்டு ரெயின் கன்னுன்னு சொல்லிட்டு, அதாவது வந்து எப்படின்னா இதில் வந்து ஒரு ரெயின் யூனிட் ஒன்று இருக்குது, ஸ்பிரிங்க்லர் மாதிரி.
ஓ ஆ சரிங்க. ஆ ஆ
அது அது வந்து போட்டு விட்டோம்னா இது ஒரு வால் ஓப்பன் பண்ணிட்டு போட்டோம்னா முப்பது அடி ஹைட் போகும், முப்பது அடி அகலம் போகும்.
ஆ
ஆஸ் யூஷுவல் மழை பெய்கிற மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்,
உங்க பேர் மட்டும் சொல்லுங்க
ராமலிங்க ரெட்டியார், பணப்பாக்கம் கிராமம்.
ஐயா. நம்ம உங்களோட பணியை தான் பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம், சரி.
நிறைய விவசாயம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க பண்ற எல்லா விவசாயத்துக்கும் ட்ரிப்பு போட்டு வச்சிருக்கீங்க. எதுக்கு ஏன் ட்ரிப்பு போட்டிருக்கீங்க?
ட்ரிப்பு வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து குனிஞ்சா பத்து ரூபா கேட்குறான், நின்றா பத்து ரூபா கேட்குறான்.
Man power is very very புவராக போயிடுச்சு.
ம்
அடுத்தது இது அப்படி கிடையாது. இது வந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக், அதாவது ஸ்டார்டர் மோட்டர் கிளப்புறதுலேருந்து ஏ டு இசட் எல்லாமே, அது வால்வோ ஓப்பன் பண்ணுறது, வால்வோ க்ளோஸ் பண்ணுறது ஃபுல் ஆட்டோமேட்டிக். அதனால் க நம்ம தோட்டத்தில் நம்ம இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. என் ஒன் ஆஃப் the Sun வந்து இதில் சென்னையில் வந்து செல் கம்பெனியில் இருக்கிறார். அவர் அங்கே இருந்து இங்கே தண்ணி பாய்ச்சிக்கிறார், அவர் வேலையும் பார்த்துக்கிறார்.
ஆ ஆ ஆ
டூ இன் ஒன்.
சூப்பரா இருக்கு. சென்னையில இருந்து இங்க வேலை செஞ்சுறாரு, இங்க தண்ணி பாக்குறாரு.
சென்னையிலிருந்து நூற்றி ஐம்பது இரநூறு கிலோமீட்டர்ல இருக்கிற கரும்புக்கு நிலத்துக்கு அவரே தண்ணி பாய்க்கிறார்.
ஆ ஆ
காலங்கள் மாறிடுச்சு. இந்த வேலை செய்கிறவனு வந்து நாங்கள் வந்தாதான் உங்களுக்கு வந்து பயிர் நல்லா இருக்குன்னு சொல்கிற காலம்லாம் போயிடுச்சு. அவனை எப்படி ஏமாத்துறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ மிஷினரிஸ் வந்துச்சு. இப்போ நான் கூட வந்து ஒரு ஹண்ட்ரட் ஹெச்பி டிராக்டர் எடுக்க போகிறேன். இவர் வேளாண்மைத்துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் மூலியமாக எடுக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். இந்த ஃபிஃப்டி ஹெச்பி எல்லாம் நம்மளுக்கு சரி வராது. விட்டாமனா ஒரு ரெண்டரை அடி நோண்டி தூக்கணும் பழைய மண்ணை.
சரி இல்லைங்க, ஆனா இப்ப நீங்க சொல்றீங்க ட்ரிப் தான் எனக்கு வசதியா இருக்கு. ஆனா சில பேர் ட்ரிப் தான் ட்ரிப் தூக்கி போட்டு வாய்க்கால் தான் பாய்ச்சுறாங்க. அதுக்கு எதுக்கு என்ன
அதாவது ட்ரிப்பு வந்து எப்படின்னா, ட்ரிப்பில் வந்து அஞ்சு ஆறு கம்பெனி இருக்குது. இது வந்து நான் போகிறது எப்பயுமே ஒரு ஏழு வருஷத்துக்கு ஒரு இடம் ஃபுல்லாக சப்சிடி கொடுக்குறாங்க.
ஏழு வருஷம் சப்சிடி சப்சிடி கொடுக்குறாங்க.
ஆமாம், இப்போ இப்போ வந்து இது இப்போ பாஞ்சு லட்சம் ரூபா.
நீங்க பண்ணிருக்கீங்களா?
ஆமாம், பாஞ்சு லட்சம்.
எவ்வளவு ஆச்சு உங்களுக்கு? பதினஞ்சு நாள் ஆச்சுங்களா? ஆச்சுங்களா?
ஆமாம், நான் நான் மூணு லட்சம் கட்டிக்கிறேன்.
எத்தனை எத்தனை ஏக்கர்? ஓ, மீதி சப்சிடி ஆயிடுச்சு.
ஆமாம்,
ம் ம்
பத்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் கிட்ட சப்சிடி.
சப்சிடி வாங்குறதுக்கு என்ன வேலைகள் பண்ணீங்க? நீங்க என்னென்ன கொடுத்தீங்க அவங்க கிட்ட?
அது இவங்க கம்பெனிக்காரர், பெரிய பெரிய கம்பெனிங்க.
இல்ல நீங்க என்ன எடுத்துட்டு போய் கொடுத்தீங்கன்னு அவங்க கிட்ட நீங்க
நாங்கள் வந்து சிட்டா அடங்கல், ஆதார் கார்டு, ஃபோட்டோ ரெண்டு.
எத்தனை ஏக்கருக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க?
ஒரு பாஞ்சு ஏக்கருக்கு பண்ணணுன்னாங்க. ரெண்டு ரெண்டு பேர் பேரில் போட்டுக்கலான்னாங்க. லேண்ட் பூரா ஓன் ஓன் லேண்ட் தான். அதில் வந்து ரெவன்யூவில் எந்த விதமான ரெக்கார்டில் எந்த விதமான பிரச்சனை கிச்சனைலாம் ஒன்றும் கிடையாது. பக்கா இது கொடுத்துருக்கேன் டாக்குமெண்ட்டு. அதனால் சேங்ஷன் ஆயிடுச்சு.
சரி, எத்தனை
இப்போ போட்டு இப்போ ஒரு ஒரு பத்து நாள் தான் இருக்கும்.
போட்டுங்களேவா? ட்ரிப்பு போட்டேவா? இதுக்கு முன்னாடி வாய்க்கால் தான் பாய்ச்சிட்டு.
ஏற்கனவே ட்ரிப்பு போட்டோம், அது ப ஏழு வருஷம் ஆயிடுச்சு.
சரிங்க. ஏன் என்ன ஆச்சு அப்புறம் அதுக்கப்புறம்?
இல்லை அவ்வளோதான். அப்புறம் புதுசாக போட்டு இப்போ ஏழு வருஷம் வரைக்குமே நான் மெயின்டைன் பண்ணுறது பெரிய பிரச்சனை.
ம்
இந்த பழைய ஓசெல்லாம் எடுத்து கிடச்சிட்டு புது ஓஸ் போட்டு எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
அதுக்கு முன்னாடி என்ன கம்பெனி பண்ணியிருந்தீங்க?
அதே முன்னாடி வந்து.
அவங்களும் ஏழு வருஷம் சரி மாத்திடுவாங்களோ?
ஆமாம், அவங்களா வந்துடுவாங்க. ஏழு வருஷம் உங்களுக்கு ஏழு வருஷம் முடிஞ்சு போச்சு, அடுத்த வருஷம் அடுத்தது வந்து புதுசாக போடணும் அப்படின்னு.
ம். சரி, மானியத்தை அப்போ மூணு வருஷம் மறுபடியும் மூணு லட்சம் கட்டணுமோ?
ஆமாம், மறுபடியும் வந்து செவன் இயர்ஸ் கழிச்சு த்ரீ லேக்ஸ் நம்ம கட்டினா அவங்க டுவெல் டுவெல் லேக்ஸ் அவங்க போட்டு கொண்டாந்து இங்கே இறக்கிடுவாங்க டோர் டெலிவரி.
ஆ. சரி, இதுக்கப்புறம் இதுல நடுவில் எதனா பிரச்சனை எதனா வருமா? இது
நடு மத்தியில் ஏதாவது வந்து அதை வெட்டிட்டாங்கன்னா கிழிச்சிட்டாங்கன்னா நம்ம தான் வந்து அதை பார்த்துக்கணும்.
வேற எதனா பிரச்சனை? வேற வாய்ப்பு இல்லை.
வேற எதுவும் வர்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. கரும்பு வெட்டக்குள்ள இந்த ஓசெல்லாம் இழுத்து நடுமத்தில விட்டுட்டு வெட்டிட்டு அகைன் மறுபடியும் இது மாதிரி லே பண்ணிடுவோம்.
சரி, இந்த எலி கடிக்கிற பிரச்சனை அதெல்லாம் இதுல எதனா?
எலியெல்லாம் என் கொல்லி எலின்றதே இருக்காது. அப்படி எலி சப்போஸ் வந்தால் பெருங்காயத்தூள் இருக்குல்ல, பெருங்காயத்தூளை மிக்ஸ் பண்ணி இருந்தால் வாரத்துக்கு ஒரு ஐட்டம் இந்த ட்ரிப்பில் விட்டோம்னா இந்த பெருங்காய வாச வாசனைக்கு எலி வராது.
ஆமாங்க. அப்படிங்க நீங்க பார்த்துருக்கீங்களா?
அனுபவ ரீதியாக சொல்கிறேன்.
ஆ ஆ. உங்களுக்கு முதல்ல எலி பிரச்சனை இருந்ததோ?
ஏன் இல்லை,
ஆ. ஏ எங்க அனுபவத்துல இது சொல்றீங்க இது?
வேற ஒரு ஒருத்தர் ஒரு ஃபீல்டில் என்கிட்ட வந்து கேட்டார், இந்த மாதிரி தலைவரே இது மாதிரி எலி தொல்லை இருக்குதுன்னு.
ம்.
பெருங்காயம் பவுடரை வாங்கி தண்ணியில் கரைச்சி ட்ரிப்பில் விடு, வார பத்து நாளைக்கு ஒரு ஐட்டம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு ஐட்டம் விடுங்க.
ஆஹா. ஆ.
அந்த ட்ரிப்பில் இருக்கிற அந்த பெருங்காய வாசனைக்கு எலி வராது.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ கணக்குங்களா?
இல்லை ஒரு ரெண்டரை ஏக்கருக்கு ஒரு நூறு கிராம் போதும்,
அதனால நம்ம பயிருக்கு எதுவும் பாதிப்பு எதுவும் வராது?
வராது.
சரிங்க, இப்போ நிறைய பேர் வந்து நிலத்துல விடுறாங்க.
ம்
நீங்க அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ட்ரிப்பு பெஸ்ட்டா நிலம் பெஸ்ட்டா? அது
அதாவது வந்து எனக்கு வந்து கொஞ்சம் இடம் அதிகம். நான் வந்து ட்ரிப்ளையும் பாய்ச்சுவேன், மேனுவலாகவும் பாய்ச்சுவேன். நான் மேனுவலாக பாய்ச்சது எப்படின்னா ஒரு ரெண்டு ஏக்கருக்கு ஒரே மடை,
ம் மடனா எது எவ்வளோ அளவு சொல்றீங்க?
அதான் வந்து ஐம்பது கால் ஒரு மடை.
ம்.
ம் காட்டுறேன் நான். ம் அதனால் அது வந்து எப்படியும் வந்து ஒரு ஆறு மணி நேரம் ஓடும்.
சரி சரிங்க. ஆ.
அதை இப்போ மேனுவலாக பாய்ச்சுற மாதிரினா ஒரு மம்டி கொடுத்து ஒரு ஆள் அவனுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவன் தண்ணி பாய்ச்சறானா இல்லையான்னு அவனை பார்க்கணும். இதெல்லாம் த தலைவலி. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து இப்போ தண்ணி கட்டுறவன் வரானா, அவன் தண்ணி கட்டுறானா, அங்கே இருக்கிறானா அப்படின்னு பார்க்கணும். போன போன வருஷம் ஒருத்தனை வந்து கூட்டு வந்து விட்டேன். விட்டுட்டு நான் கார் எடுத்துன்னு போய் உனக்கு சாப்பாடு வாங்கிட்டு வரேன்டான்னு போனேன். நான் இப்படி போன உடனே அவன் போயிட்டான் வீட்டுக்கு. அது பிற்பாடு தான் இப்படி செய்யணும்னு சொல்லிட்டு செஞ்சேன்.
ம். சரி, இதோட இந்த செட்டப் தானே, இது வேற எதுனா செட்டப் எதனா இருக்குங்களா?
இதை வந்து எப்படின்னா இது டைமரில் வச்சு செட் பண்ணிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக ரெண்டு மணி நேரம் ஓடிச்சுன்னா ஒரு ரெண்டு ஒரு ஏக்கரு அதை ஆட்டோமேட்டிக்காக அடுத்த வால்வு ஓப்பன் ஆகி இது க்ளோஸ் ஆகிடும்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், வால்வு க்ளோசிங் வால்வு ஓப்பனிங் கூட ஆட்டோமேட்டிக்.
ஆ. ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ நேரத்தில் பாயுதுங்க அது?
ஒரு ஏக்கர் வந்து காய்ச்சலாக இருந்ததுன்னா ஒரு ஏக்கர் வந்து ரெண்டு மணி நேரம் ஓடும். ஒன்று ஒரு வாரத்துக்கு ஒரு ஏக்கர் பாய்ச்சிற மாதிரினா ஒரு மணி நேரத்தில் பாய்ச்சிடும்.
அப்போ இந்த இது வந்து ரொம்ப
ட்ரிப்புலேயே வந்து.
Best company. அதை போட்டோம்னா பள்ளம் ஊறி மோடு வரைக்கும் ஊறிடும் ஒன் ஹவரில். நல்லா சர்க்குலேஷன் இருக்கும், வாட்டர் சர்க்குலேஷன்.
சரி, என்கிட்ட ஒரு ரூம்ல காமிச்ச இந்த மோட்டர், அதெல்லாம் என்ன மோட்டருங்க அதெல்லாம்?
இது வந்து இது வந்து கேஎஸ்பின்னு சொல்லிட்டு ஜெர்மன் மோட்ரு.
அதுதான் இந்த ட்ரிப்புக்கு அதான் பயன்படுத்துறீங்களா?
இல்லை, இது எனி சப்மர்சிபிள் பம்பு எதா இருந்தாலும் சரி, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இதை ஆர்டர் பண்ணிக்கணும்.
சரி, கேட்ட கேள்விக்கு வந்து நிறைய விஷயங்களை என்கிட்ட பார்த்துட்டீங்க.
ம்
அதான் ஆளுங்க வச்சு பாய்க்கிறதோட ட்ரிப்பில் வச்சு பாய்ச்சா அது செலவும் கம்மி, யாரையும் ஆட்கள் தேவையில்லை அப்படின்னு விஷயத்த இங்கே வந்து சொல்லியிருக்கீங்க.
ம் ஆமாம்.
பசுமை சார்பாக வாழ்த்துக்கள் நடத்துகிறேன். நன்றிங்க.
அடுத்தது வந்து மலாட்டில் கவர்மெண்ட் போட்டுக்கிறேன், பார்க்குறீங்களா?
அது எத்தனை ஏக்கர் பண்ணியிருக்கீங்க?
அது சும்மா ஒரு ஏக்கர் சாம்பிள்.
ஒரு நிமிஷம். இது இந்த இது மாதிரி எதோ கட்டுறீங்க, என்னங்க அது?
இது இதா இது ஏற்கனவே வந்து சிமெண்ட் பைப்பில் வாட்டர் லைன் போயின்னு இருந்தது.
ஆ, அது என்னங்க அது? ஆ,
அதெல்லாம் இப்போ டிஸ்மாண்டில் பண்ணிட்டோம்.
ஓ, அதுக்கு இந்த ட்ரிப்பு போடுறதுனால எத்தனை எடுத்தீங்களோ?
ஆமாம்
ட்ரிப்பு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இது இதோ இதுதான் மேனுவலில் பாய்க்கிறதோ?
ஆமாம்
அதை விட நான் இது ட்ரிப் நல்லா இருக்கு, ட்ரிப்பு வச்சுட்டீங்க.
ஆமாம் ஆ
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
பெலாவில் வந்து ஒரு ஏழு எட்டு ரகம் வச்சுருக்கேன்.
ஐயா, இது என்னங்க இது?
இது வந்து ஏக்கருக்கு ஒரு யூனிட்னு சொல்லிட்டு ரெயின் கன்னுன்னு சொல்லிட்டு, அதாவது வந்து எப்படின்னா இதில் வந்து ஒரு ரெயின் யூனிட் ஒன்று இருக்குது, ஸ்பின்னர் மாதிரி.
ஓ ஆ சரிங்க. ஆ ஆ
அது அது வந்து போட்டு விட்டோம்னா, இது ஒரு வால் ஓப்பன் பண்ணிட்டு போட்டோம்னா முப்பது அடி ஹைட் போகும், முப்பது அடி அகலம் போகும்.
ஆ
ஆஸ் யூஷுவல் மழை பெய்கிற மாதிரியே இருக்கும்.
ஆ ஆ
இது வந்து கரும்புக்கு சரி வரல.
சரி, வரல.
சரி வராதனால என்ன பண்ணிட்டேன், போன வருஷம் போட்டேன் ஒரு கிராப்பில் கரும்பு என்ன ஆகி போச்சு, இடை சைடில் வந்துச்சு.
சரிங்க. ஆ ஆ சைடில் நல்லா மகசூல் வந்துச்சு.
இல்லை, அதாவது இந்த இடைக்கண் புழு மாதிரி,
ஆ
புழு இல்லை, இடைக்கண் மாதிரி வந்துச்சு.
ஆ
அதாவது என்னன்னா, இப்போ இந்த சோலையினுடைய சைடில் வந்து காற்றுல வர்ற அந்த அழுக்கு மண் இதெல்லாம் இருக்குது இல்லை, இப்போ நம்ம ஸ்பிண்டில் போடக்குள்ள அந்த மண்ணில் போய் இந்த தண்ணி தங்கிச்சுன்னா சைடு கிளப்படுத்துவோம்,
ஆ ஓ ஓ
பக்கத்துல பக்கத்துல வந்து கிளப்பு வரும், பயிர் வந்துடும்.
ஆ ஆ ம் ம்
அதனால இது மெயின் கிராப் வந்து அப்படி நின்று போயிடும்,
ஓ ஓ ஆ
ஈல்டிங் வந்து பாதிப்பு. அதனால இது அப்படியே போட்டது இருக்கட்டும். இந்த இது வந்து எதுக்குன்னா மரவள்ளிக்கு மலாட்டைக்கு this is the best one rain gun
ம் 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 மல்லாட்டைக்கு போட்டிருக்கீங்களாங்க நீங்கள்?
போடல. அப்புறமே கிராப் இங்கே மாற்றிட்டோம், ஒரே கிராப்பை யூனிஃபார்மாக இருக்குதுன்னு.
ஆ,
அதனால இது இருக்கட்டும். இப்போ இது வந்து ஓன் காஸ்ட்ல செஞ்சேன்.
எவ்வளோ ஆச்சுங்க அது?
இது வந்து ஏக்கருக்கு ஒன்றரை லட்சம் ரூபா. இது நானே பண்ணிடுவேன். இது ஒன்று இன்ஜினியர் வேணாம், ஒரு ஒரு எவனும் வேணாம்.
ஆனால் இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி வேற பயிருக்கு தான் சரி.
ஆமாம், வேற பயிருக்குன்னா உளுந்து மகாட்டை அந்த கிராப்புக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும்.